லைவ் அப்டேட்டு லைவ்ல தரமான சம்பவம் நடந்திருக்குது. இதில் நம்ம தலைவி Soundharya நாலு பாயிண்ட்டை வந்து பெற்றிருக்காங்க. வேறு லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து அவங்களுக்கு எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த கேம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம விவரிச்சிடலாம். அதாவது இந்த கேமை பொறுத்தவரை வந்து நம்மளுடைய உழைப்புனால அடுத்தவங்க பலன் அடைவாங்க, அடுத்தவங்க உழைப்புனால நம்ம பலன் அடைவோம். இதான் இந்த கேமுடைய ஃபார்மேட்டை. இப்போ நேற்றுக்கு வந்து Soundharya உழைச்சாங்க, அந்த உழைப்போட பலன் வந்து ரணவ் அனுபவிக்கிறான்ல, அதே மாதிரி தான் இன்றைக்கி இந்த கேம்லேயே வந்து அதே மாதிரி வேறத்தவங்க உழைக்கிறத நம்ம வந்து அனுபவிப்போம், நம்மளோட உழைப்பை வந்து வேறத்தவங்க அனுபவிப்பாங்க. இது உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன், இது ஒரு இன்ட்ரோடக்ஷனுக்காக கொடுத்துடலாம். இதில் எப்படி Soundharyaக்கு அந்த நாலு பாயிண்ட் வந்திருக்கு அப்படின்னா, இந்த கேமை பொறுத்தவரை மொத்தம் பத்து சுற்று நடக்குது. இந்த பத்து சுற்றுல முதல் அஞ்சில் வந்து அஞ்சு சுற்றில் எலிமினேஷன் ஆகிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து எந்த பாயிண்ட்ஸுமே கிடையாது. அடுத்து அந்த அஞ்சு சுற்று இருக்குல்லையே, ஆறாவதாக வெளியேறவங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட்டு, ஏழுக்கு வந்து ரெண்டு, எட்டுக்கு வந்து மூணு, ஒம்போதுக்கு வந்து நாலு, பத்துக்கு வந்து அஞ்சு, இப்படி தான் வந்து பாயிண்ட் கொடுக்குறாங்க. அதனால தான் என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இந்த மொ முதல் புறமோல எடுத்துங்க, அது கண்டென்ட் வந்து இப்போ லைவில் வந்துச்சு. அதில் முத்துக்குமரன் தான் வேகமாக ஓடி போய் ரணவுடைய ஃபோட்டோ வந்து ஃபஸ்ட்டு எரிக்கிறான். அதே மாதிரி திருப்பி ரணவுடைய ஃபோட்டோவை தான் இது அருணுடைய ஃபோட்டோவை முத்துக்குமரன் எரிக்கிறான். இப்படி வந்து இந்த கேமே வந்து இப்படி தான் போயிட்டுருக்குது. அதில் நம்ம ஃபோட்டோ வந்து பெரிது ஒருவர் வந்து எரிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து அந்த கேமில் இருந்துக்கிட்டே இருப்போம். அதன் அடிப்படையில் தான் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த முத்துக்குமரன் வந்து ரணவ் ரணவ் அருண் விஷால் அதெல்லாம் வந்து இவங்க எரிச்சிருக்கவும் இப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா முத்துக்குமரனை தூக்கி ஓரம் போட்டாங்க. இந்த இடத்தில் Soundharya எப்படி நேற்றுக்கு வந்து ராணாவுக்கு பாயிண்ட் அள்ளி கொடுத்தாங்களோ அவங்க தான் கஷ்டப்பட்டு உழைச்சி அதில் போய் நிப்பாட்டியிருப்பாங்க. அதனுடைய பலனை எப்படி ரணவ் அனுபவிச்சானோ அதே மாதிரி இப்போ வந்து எல்லாரும் உழைப்ப அப்படி தானே இந்த கேமே அதானே. அதுவும் கொஞ்சம் கடவுள் துணை வேணும், லக்கு வேணும், நம்மளாம் ப்ரே போனால் நம்ம தலைவி எப்படியா ஜெயிப்போணும் அப்படின்னு சொல்லி இண்டிவிஜுவல் கேம் வச்சா கூட அதில் தோத்தா ஒரு மாதிரி இருக்கும். இது என்னென்னா இது லக் பேசிஸில் ஒரு கேமு. இவன் தலைவி போய் வச்சு அதுக்கு இவன் கிடைக்க, அது மாதிரி இவன் வச்சு அவனுக்கு கிடைக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேமு. இந்த கேம் வந்து விறுவிறுப்பாக தான் இருக்குது, பார்க்குறதுக்கு வந்து சூடு பிடிக்குது. ஏய் ஓய் ஆய் ஓய். ஆனால் தலை வந்து நூறு பர்சன்ட் எஃபர்ட்டை போடுறா. அதை நான் திருப்பி திருப்பி பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.